பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய ஜான்வரி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பத்தொன்பது அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் ஒவ்வொரு மாதம் சிறப்பாக அற்புதமாக பால் அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு பால் அபிஷேகத்திலையும் கலந்துட்டுருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய ஃபஸ்ட் அஷ்டமி முதல் வாரத்தில் வியாழக்கிழமை வர்றது அதோட விசேஷம். இந்த வியாழன்னாவே நோயை தீர்க்கக்கூடிய சக்தி வியாழனுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வியாழக்கிழமை வர அஷ்டமியில் பால் அபிஷேகம் உங்கள் கையாலேயே பால் சொர்ணலிங்கத்துக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுறங்கிறது மார்கழி பத்தொம்போது, மார்கழினாவே தெய்வ மாதம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். மாலை நான்கு மணிக்கு பால் அபிஷேகம் ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை அஷ்டமி நாலு ஒன்று இருபத்தி நாலு மார்கழி பத்தொம்போது நான்கு மணிக்கு பாலபிஷேகம் ஆரம்பித்து நிறைவு பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் முடிச்சுட்டு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி தீப ஆராதனை. கண்டிப்பாக இந்த அஷ்டமிங்கிறது வியாழக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப விசேஷம், சக்தி வாய்ந்துன்னு கூட சொல்லலாம். நோயை தீர்க்கக்கூடிய சக்தி வியாழனுக்கு உண்டு. அந்த வியாழன் அப்படிங்கிறது திதியில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் திதி வியாழன் தான். இந்த வியாழன்லேயே வரக்கூடிய அஷ்டமி அமைஞ்சிருக்குங்கிறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக உங்கள் கையாலேயே சாமிக்கு சொர்ணலிங்கத்துக்கும் பைரவருக்கும் பாலபிஷேகம் பண்ணி நோயிலிருந்து விடுபட்டு மன ஆரோக்கியத்தோட மன திடத்தோட முழு சக்தியோட வாழணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அஷ்டமிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த திதி பைரவருக்கு. நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் பாலாபிஷேகம் நடக்குங்கிறது சிறப்பு. உங்கள் கையாலேயே பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணி பைரவருடைய அருள் கிடைக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம்.